Hello friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற sarees collection garden sarees collection தான். நிறைய வீடியோஸ் நம்ம போட்டாச்சு, ஷார்ட்ஸ் போட்டாச்சு. கார்டன் சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட் சாரீ. தென் அதே சமயம் முந்தி டிசைன் இருக்காது இந்த சாரியில். பார்த்திங்க அப்படின்னா ரன்னிங் டிசைன் தான். சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா 5.5 மீட்டர்ஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே ஒரு ஃப்ரீ ப்ளீட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபேட்டாக இருக்கவங்க, தின்னாக இருக்கவங்க, யார் வேணால் நீங்கள் இதை வியர் பண்ணலாம். ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. சாரீ வியர் பண்ணியிருக்கிற அந்த ஃபீலே இருக்காது. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட், டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது இருக்கும். நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணும்போது சுத்தமாக தெரியாது. ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இந்த சாரீ பற்றி நிறைய வாட்டி நம்ம வீடியோ சொல்லியாச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷார்ட்ஸ் போட்டாச்சு, நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ திரும்ப நான் ரீஸ்டாக் பண்ணி இப்போது இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றுமே ஒரு சூப்பரான அல்டிமேட் கலர் காம்பினேஷன் தான். Green, red, indigo blue, Pepsi blue, then mustard yellow, பச்சை கலர், எல்லா கலர்லேயுமே க்ரீன் கலர், ஒரு மாதிரி அரப்பு பச்சை, ராமர் பச்சை, எல்லா கலர்லேயும் கொண்டு வந்திருப்பேன். ஸோ இந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்துட்ருக்க ஒவ்வொரு கலருமே உங்கள் கைக்கு கிடைக்கும் போதும் சேம் அதே கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். எந்த ஒரு கலர் வேரியேஷனும் இருக்காது. மேபி அந்த விண்டோ ஷேட்ஸ்னால ஒரு 5% கலர் வேரியேஷன் மட்டும் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச சாரியை கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட ப்ரைஸும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். சிங்கிள் சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 480 மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். 480 அப்படின்ற ப்ரைஸ்க்கு உண்டான ஒர்த் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. சாரீ அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான சாரீ தான். மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீ வேணும் அப்படின்னா உடனே எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர். மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். 480 அப்படின்றது உண்மையிலுமே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் இந்த சாரீக்கு. ஸோ இந்த சாரியோடவே பார்த்திங்க அப்படின்னா 2x2 cotton ப்ளவுஸஸும் நான் கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். பட் சாரீக்கு மேட்சாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இன்கேஸ் இதுலேயே வாங்கிக்கலாம். 1 மீட்டர் ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸ் தான் வரும். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான ப்ளவுஸ் பீசஸ் தான். மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டி, ப்ரைஸும் ரொம்ப கம்மி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank.